குறிப்புகள் ஒன் தேங்காய் தண்ணீரை வீணாக்காமல் ரசத்தில் சேர்த்தால் ரசம் மிகவும் ருசியாக இருக்கும் ரெண்டு எந்த கரை ஆடையில் பட்டாலும் சிறிது வினிகர் போட்டு துவைத்தால் கரை இருந்த இடம் தெரியாது மூணு ஆப்பச்சட்டி பணியாரச் சட்டிகளில் எப்பொழுதும் எண்ணெய் தடவியே வைத்திருக்க வேண்டும் அப்பொழுதுதான் ஆப்பம் பணியாரம் செய்யும்போது எளிதாக செய்யலாம் நான்கு கொதிக்க வைத்து ஆரிய நீரில் சீரகப் பொடியை போட்டு பனிரெண்டு மணி நேரமாகி குடித்தால் இரத்த கொதிப்பு சீராகும் ஐந்து மண்பாத்திரம் புதிதாக வாங்கினால் அதில் சிறிது எண்ணெய் தடவி அடுப்பில் சற்று நேரம் சூடேற்றி பின் கழுவினால் மண் வாசனையும் வராது விரிசலும் விடாது ஆறு தக்காளி சட்னி செய்யும்போது அதில் சிறிது எள்ளை வறுத்து பொடி செய்து போட்டால் ருசி அதிகமாக இருக்கும் தயாரிக்கும்போது அதில் சிறிது எலுமிச்சை சாற்றை கலந்து குடித்தால் ருசி அதிகமாக இருக்கும் ஏழு பொரித்த அப்பளம் மீதமாகிவிட்டால் அதை பாலிதீன் பையில் நன்றாக சுற்றி ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டால் ஒரு வாரமானாலும் மொறு மொறுப்பு மாறாமல் இருக்கும் எட்டு வாஷ் பேசினில் இரண்டு அல்லது மூன்று ரசகர்பூரம் போட்டு வைத்தால் எந்தவித துர்நாற்றமும் வராது ஒன்பது அடைக்க அரைக்கும் போது அரிசி பருப்புடன் இரண்டு வேக வைத்த உருளைக்கிழங்கு போட்டு அரைத்தால் ருசியாக இருக்கும் பத்து இளம் காலை வெயிலிலும் மாலை வெயிலிலும் பிறந்த குழந்தையை சிறிது நேரம் படுக்க வைத்தால் அந்த குழந்தைக்கு வைட்டமின் டியும் காலத்தில் தாகம் எடுத்தாலும் எடுக்காவிட்டாலும் அவ்வப்போது தண்ணீர் குடிக்க வேண்டும் இது சரும வறட்சியை நீக்குவதோடு சிறுநீரகம் மலக்குடல் சிறப்பாக செயல்பட உதவும் மரக்கதவு கிரீல் கேட் போன்றவற்றின் இடுக்குகளில் உள்ள தூசிகளை அகற்ற இதைவிட சிறந்த பொருள் வேறு எதுவும் கிடையாது மீன் தொட்டியில் உள்ள படிய தண்ணீரை மாற்றும் போது அதை கீழே கொட்டிவிடாமல் செடிகளுக்கு ஊற்றினால் செடிகள் செழித்து வளரும் சாப்பாட்டு மேஜையை துடைக்கும் துணியில் சிறிதளவு உப்போ கற்பூரமோ வைத்து துடைத்தால் ஈ மற்றும் பூச்சிகள் உட்காராது பழைய சென்ட் பாட்டில்களில் சிறிது தண்ணீர் விட்டு நன்கு குலுக்கி வைத்துக் கொண்டால் கைக்குட்டைகளை மணக்க செய்யலாம் உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜிலிருந்து துர்பாடை வந்தால் ஏதாவது ஒரு எசென்ஸை ஒரு துண்டு பஞ்சில் தோய்த்து ஃப்ரீசருக்குள்ளும் ஃப்ரிட்ஜின் உள்மூலையிலும் போட்டுவிடுங்கள் இனி ஃப்ரிட்ஜை திறந்தால் ஒரே கமகமதாம் ஊதுவத்தி பாக்கெட்டுகள் காலியானதும் அவற்றை துணி வைக்கும் பீரோவில் போட்டு வைத்தால் பீரோவை திறக்கும்போது கமகமக்கும் துணிகளை துவைத்து முடித்து பின் கடைசியாக அலசும்போது அந்த தண்ணீரில் சில சொட்டு கிளீசரின் கலந்து விட்டால் துணிகள் சுருக்கம் இல்லாமல் இருக்கும் நைலான் கயிறை வாங்கியவுடன் சோப்பு நீரில் நனைத்து உபயோகித்தால் நீண்ட நாள் உழைக்கும் தரையில் எண்ணெய் கொட்டிவிட்டால் அதன்பது கோலப்பொடியை தூவி விட்டு துடைத்தால் எண்ணெய் பசை நீங்கிவிடும் ஏலக்காயைப் பொடித்து அதன் விதைகளை உபயோகத்திற்கு எடுத்த பிறகு தோலை விடாமல் குடிக்கும் நீரில் போட்டு வைத்தால் தண்ணீர் மிகுந்த ருசியாக இருக்கும்